ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சீடனின் யோக்கியதையும் குருவின் கருணையும் உபனிஷதும் சங்கரரும் காட்டும் போலிகள். ஏழாவது பகுதி, பேஜ் நம்பர் டூ ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து டூ சிக்ஸ்டி த்ரீ வரலும் எடுத்துட்டுருக்கேன். இந்த சமுத்திரம் சூழ்ந்த இந்த பூமி முழுக்க ஒரு சிஷ்யன், ஆனால் யோக்கியதை இல்லாத, ஒரு கேப்பபிள் இல்லாத ஒரு சிஷ்யன் வந்து தட்சிணையாக கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு குருவுக்கு சொன்னால் அது வந்து அந்த குரு வந்து ஏற்றுக்க மாட்டாராம். அதாவது அந்த ஏன்னா அந்த சிஷ்யன் வந்து ஒரு கேப்பபிள் பர்சனாக இல்லை. அந்த மாதிரி ஒரு வித்யா தானத்தை, இந்த தட்சணையை அந்த குரு ஏற்றுக்க மாட்டாரு அப்படின்னு பெரியவா சொல்கிறா. ஏன்னா இந்த பூலோகத்தை விட அந்த வித்யை அப்படிங்கிறது, அந்த குரு சொல்லித்தர வித்யை அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 உயர்ந்தது. அதனால தானே அந்த துரோணாச்சாரியார் கிட்ட அந்த ஏகலைவன் என்ன பண்ணுறான், அவருடைய உருவத்தை வச்சுண்டு கற்றுக்கிறான். என்ன அப்போ இவன் அவன் இப்படி உருவத்தை வச்சுட்டு இவன் இவ்வளோ நன்னா கற்றுக்கிறானேன்னு இவருக்கு அர்ஜுனனுக்கு தான் இவருடைய பெஸ்ட் சிஷ்யன் துரோணாச்சாரியர் நினச்சின்னு இருக்கிற போச்சு, இவன் அவனை விட மிஞ்சிருவானேன்னு கெட்டவரலை கேட்குறார். அடுத்த செகண்டு ஒரு எது எந்த வித ரியாக்ஷனும் இல்லாமல் கட் பண்ணி கொடுத்துட்றான்னு நம்ம தெரிஞ்சுக்கோம் நம்மளுக்கு கதை. அந்த மாதிரி ஒரு தட்சிணையை தான் ஒரு குரு ஏற்றுப்பாராம். நீ பூமி முழுக்க கொடுக்குறேன்னு சொன்னால் கூட ஒரு கேப்பபிள் பர்சனாக இல்லை அப்படின்னா அவன் கொடுக்குற அந்த தட்சணையை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை, பெரியவா சொல்கிறா, நான் சொல்லலை, உபனிஷத்துகள் சொல்கிறது, சாந்தோக்கிய உபனிஷதும் எல்லாமே இதை தான் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறார். சரி, இப்போ இந்த யோக்கியதை, அந்த சிஷ்யனுக்கு வந்து ஒரு யோக்கியதை இருக்கணும், ஒரு கேப்பபிள் பர்சனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா உபனிஷத்துகள் வந்து இது இந்த வேர்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா பிராணாயயன் அப்படின்னு யூஸ் பண்ணுறது. அதாவது பிராணாயயன் அப்படின்னு யூஸ் பண்ணுறது அந்த வேர்டை. கேப்பபிள் அப்படின்னா என்ன அர்த்தமானா நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் உள்ளவன், ஒரு டிசிப்ளின்டு பர்சன், அவன்தான் ஒரு கேப்பபிள் சிஷ்யனாக மாற முடியும். நேர்மையானவனாக இருக்கணும், அவன்தான் ஒரு குட் சிஷ்யனாக மாற முடியும் அப்படின்னு சொல்கிறார். அண்ட் பிரியமானவனாகவும் எடுத்துக்கலாம், ரொம்ப லவ்வபிள். ஏன்னா he becomes lovable to the குருவாக ஆயிடுறாரு அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி குருவாக இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், சில சமயம் வந்து அப்பாவே வந்து குருவாக இருப்பார் பிள்ளைக்கு. ஆனால் அந்த பிள்ளை யோக்கியதா பிள்ளையா இல்லை அப்படின்னா அந்த அப்பா உபதேசம் பண்ண மாட்டாராம். அந்த ஆஸ் பர் உபநிஷதங்கள் சாஸ்திரத்தைப்படி ஒரு கேப்பபிள் பையனா இல்லை அப்படின்னா அந்த அப்பா உபதேசம் பண்ண மாட்டார். அதே இந்த சிஷ்யனும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த யோக்கியதை அப்படிங்கிறது சிஷ்ய லட்சணமாக இருக்குது, பிரியம் அப்படிங்கிறது குரு லட்சணமாக இருக்குது. ஸோ ஒரு நேர்மையானவனாக இருந்துட்டா குரு வந்து பிரியம் காட்டுறார். அப்போ பிரியம் வந்து குருவோட லட்சணமாக இருக்குது. இவா ரெண்டு பேரும் ச சேரும் போச்சு அந்த சிஷ்யனுடைய லட்சியம் வந்து சித்தியாகுது. அப்போது சிஷ்யன் மட்டுமே சித்தியை அடையணும்னா அது முடியாது. அந்த குருவும் பிரியம் வச்சாகணும், அந்த பிரீத்தி வச்சாகணும், கருணை காட்டணும் இல்லையா? இவன் நல்லவன், இவன் கேப்பபிள் பர்சன், இவன் யோக்கியமானவன், இவன் நேர்மையானவன் அந்த குரு தெரிஞ்சுண்டு அவருக்கு வந்து வித்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதுக்கு தான் தத் தத்துவோபதேசம் அப்படின்னு உபதேசம் அப்படின்னு உபனிஷத்துகள் சொல்கிறது. அதாவது தத் தத்துவ உபதேசம் அப்படின்னு ஒரு குருவும் சிஷ்யனும் ரெண்டு பேருக்கும் அந்த நான் நம்ம பார்த்த மாதிரி அந்த சிஷ்யனோட லட்சியமும் குருவோட லட்சியமும் ஒரே லைனில் வரணும். அப்போ தான் அந்த இடத்துல நல்லது நடக்கும். அதனால தான் சங்கரர் பகவத் பாதாள் சங்கரர் சொல்கிறார், ஸ்ரீ குரு கருணாம் வினோ அப்படிங்கிறார். அதாவது குருவனுடைய கருணை இல்லை அப்படின்னா, குரு கிருபை இல்லைன்னா நீ எத்தனை படிப்பு படித்தாலும் நீ வந்து உன்னுடைய அந்த ஆத்மாவை புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறா. அதான் கபீருடைய தோகா கூட ஒன்று இருக்குது, போத்தி படி படி ஜகுமுவா பண்டித் ந பாவே பயான கோய டாயே அக்ஷர் பிரேமகா படேசோ பண்டித் ஹோய. நீ எத்தனை வேணா கிரந்தங்கள் படிச்சிருக்கலாம், எத்தனை வேணா பெரிய ஸ்காலராக இருக்கலாம், ஷேவ்லாம் பண்ணிண்டு முண்டன் குடுமிலாம் வச்சுண்டு எல்லாம் பண்ணிண்டு you want to tell that you are a scholar, but வெறும் புஸ்தகம் படி படித்தா மட்டும் ஏட்டு ப சுரக்கா இதுக்கு உறவா படிப்பு வந்து ஏட்டு சுரக்காயாக இருந்ததுன்னா அது வந்து எதுக்குமே உதவாது. அப்படி you cannot be a scholar. அப்போ என்ன பண்ணணும்? பிரேம் அக்ஷர், அந்த பிரேம், அந்த கருணை, அன்பு அப்படிங்கிற ஒன்றை எழுத்த நீ புரிஞ்சுக்கல அப்படின்னா என்ன படித்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத இந்த கான்செப்டாக இருக்க. மேலும் பேசுகிறா பெரியவா, நாளை தோன்றா நம்ம பார்க்கலாம்.